நம்மளாம் வயலுக்கு உரம் போடணும்னா உள்ளே இறங்கி தாங்க போட்டுட்ருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், இவர் உள்ளே இறங்குனா சேராக இருக்குன்னு எவ்வளோ பிரமாதமாக ஜேசிபியில் உட்காந்தபடியே எவ்வளோ சூப்பராக உரத்தை போட்டே இருக்காருன்னு வேற லெவல் ஐடியாங்க. செடிகளுக்கு எப்படிலாம் தண்ணி பாய்ச்சுறாங்க பாருங்க. ஒரு தண்ணி டேங்க்லேயே பைப்பில் டீ ஷேப்பில் அட்டாச் பண்ணி அதில் சின்ன சின்ன ஹோல்ஸை போட்டு எவ்வளோ சூப்பராக தண்ணி பாய்ச்சிட்டே போகிறாங்க பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. நீங்கள் பாருங்க, களை முளைக்காம இருக்கிறதுக்கு போட்ட மல்ச்சிங் சீட்டை கிராப்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எடுத்தோம்னா வரவே வராதுங்க. மண்ணை நல்லா டைட்டாக ஒட்டிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி டைமில் எவ்வளோ சூப்பராக இந்த மாதிரி மிஷினை பயன்படுத்தி சுலபமாக எடுத்துகிட்டே போகிறாங்க பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்லங்க. கலப்பையை பயன்படுத்தி நிலத்தை உழுகிறது மட்டும் இல்லாமல் கலப்பை பின்னாடி ரெண்டு பலகமே அட்டாச்மெண்ட் ரெடி பண்ணி ஒரு ஆள் நின்னபடி பிடிச்சிக்கிட்டு எவ்வளோ சூப்பராக நிலத்தை உழுதுட்டு சேம் டைமில் மண் அடிச்சுட்டே வராங்க பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்ல. ஊர்லலாம் வயலில் வரக்கூடிய களைகளை ஆளுங்க வச்சு தாங்க எடுத்துகிட்டு இருப்போம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக இந்த மாதிரி ஃப்ளேம் மீட்டர் மிஷினை பயன்படுத்தி நெருப்பு மூலமாகவே எவ்வளோ சூப்பராக களையை சுட்டு எரிக்கிறாங்கன்ட்டு வேற லெவலில் இருக்குல்லங்க. அடேங்கப்பா, உருளைக்கிழங்கு மூட்டை பிடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக ஒரு பேரலில் மேல் பக்கத்தை கட் பண்ணிவிட்டு அதிலே பைய வச்சுட்டு அப்புறம் உருளைக்கிழங்கு அள்ளி கொட்டுறது மூலமாக பாருங்களேன் எவ்வளோ அழகாக மூட்டை பிடிக்கிறாருன்னு. சூப்பராக இருக்குல்ல ஐடியா. ஆனால் இங்கே பாருங்க, கரும்பு தோட்டத்துக்கு எவ்வளோ பிரமாதமாக தண்ணி பாய்ச்சுறாங்க. நம்மளாம் ஒவ்வொரு பாத்திக்கும் தண்ணியை மண்ணுட்டிச்சு திறந்து விட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக வந்து ஒவ்வொரு பாத்தி கடையிலும் வந்து பைப் வச்சு சூப்பராக தண்ணி போகிற மாதிரி எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்கன்ட்டு. இது மூலமாக சுலபமாக தண்ணி பாய்ச்சிக்கலாம். வேறு லெவலில் இருக்குல்லங்க. செடிகளுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான ஒரு பேக் பேக் ஃபெர்டிலைசருங்க. இந்த பேக்கில் வந்து நம்ம உரத்தை மட்டும் போட்டுட்டு செடிகள் கிட்ட கொண்டு போய் நம்ம சுலபமாக வந்து உரத்தை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கீழே குனிஞ்சு ஒரு பக்கெட்டில் கொண்டு போய் கஷ்டப்பட்டு போகணுன்ற வேலையே இல்லை. சுலபமாக உரம் போட்டுக்கலாம். வேறு லெவலில் இருக்குல்ல. அடா, எவ்வளோ பிரமாதமாக வேஸ்ட்டான வாட்டருக்கெல்லாம் தட்டி வச்சு வயலில் காக்கா குருவிங்க பறவைங்க விலங்குலாம் வராமல் இருக்க மாதிரி எவ்வளோ சூப்பராக சத்து எழுப்புற மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க பாருங்களேன். காற்றுல ஆடுற மாதிரி வேற லெவலில் இருக்குல்ல. கரும்பு நாற்றுகளை வளர்க்குறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக சுகர் கேன் பட்ஸ் இந்த சீலிங் ட்ரேல வச்சு காயற்பித்து மூலமாக எவ்வளோ சூப்பராக வந்து மூடுறாங்க பாருங்கள். இது மூலமாக நமக்கு நல்ல தரமான சுகர் கேன் சீலிங்ஸ் கிடைக்குங்க. வேற லெவலில் இருக்குல்ல. இப்போ கடைகளில் வாங்கி பயன்படுத்தக்கூடிய முக்கால்வாசி விதைகள் வந்து கலராக தாங்க வரும். என்னடா அது கலராக இருக்குன்னு பார்த்தா விதை நேர்த்தி பண்ணியிருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி பண்ணக்கூடிய விதை நேர்த்தியை இந்த மாதிரி மிஷினை பயன்படுத்தி தான் மருந்துகளை ஊற்றி அப்படியே வந்து கலக்குறாங்க பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்லங்க. நீங்கள் பாருங்களாங்க, கரும்பு நாற்று ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக கரும்புல கணுவு மட்டும் எவ்வளோ சூப்பராக அந்த மிஷினை பயன்படுத்தி கட் பண்ணி எடுக்கிறாங்கன்ட்டு வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த மிஷின். இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினில் உட்காந்தபடியே கால் மூலமாக ஆப்ரேட் பண்ணி எவ்வளோ சூப்பராக தண்ணீர் விட்டாங்க கிழங்கு அறுவடை பண்ணிட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த மிஷின்.
நம்ம ஊரெல்லாம் எருவை டிராக்டரில் கொண்டு வந்து நிலத்தை கொட்டிட்டு அப்போ வந்து ஆள் வச்சு கழிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக வண்டியில இருந்து எருவை எல்லா பக்கமும் வந்து இந்த மாதிரி ஒரு கம்போஸ்ட் பட்டர் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க. நீங்கள் பாருங்கள், நம்ம ஊர்லலாம் வெங்காயத்தை கையில் தான் அறுவடை பண்ணிட்டு இருப்போம். ஆனால் அதுக்கெல்லாம் மிஷின்லாம் கண்டுபிடிச்சி எவ்வளோ சூப்பராக வந்து டிராக்டரை பயன்படுத்தி அறுவடை பண்ணிட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க. ஃப்ளவர் கிராப்புக்கெலாம் நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது நம்ம நார்மலாக அடிக்கிறத விட நல்லா புகையை அடிச்சாதாங்க மருந்து நல்லாவே வந்து கண்ட்ரோல் வரும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரியான ஹை ப்ரெஷர் மிஸ்ட்டு நாசல் மட்டும் வாங்கி பயன்படுத்தும் போது நமக்கு நல்லா புகையை அடிச்சுக்கலாம். வேறு லெவலில் இருக்குல்ல. தோட்டத்தில் கீழே விழுந்திருக்கக்கூடிய நட்ஸ்லாம் நம்ம கீழே குனிஞ்சு குனிஞ்சு ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு இருந்தால் ரொம்ப நேரம் ஆகுங்க, முதுகு வலியே வந்துடும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு நட் ரோலர் மட்டும் வாங்கிட்டா போதும். இதை பயன்படுத்தி நம்ம உருட்டிட்டு போகிறது மூலமாகவே சுலபமாக வந்து எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கலாம். வேறு லெவலில் இருக்குது. நம்மளாம் கடலை எவ்வளோ கஷ்டப்பட்டு பறிச்சுன்னு இருப்பாங்க, கையெல்லாம் கொப்பளம் போகிற அளவுக்கு. ஆனால் இங்கே பாருங்களேன், ஒரு சின்ன மூங்கில் குச்சி வச்சு அதில் வி ஷேப்பில் கட் பண்ணி எவ்வளோ சுலபமாக வந்து கடலையை பறிச்சுட்டு போயிட்டே இருக்காங்கன்னு சூப்பராக இருக்குல்லங்க அந்த ஐடியா.
நீங்கள் பாருங்களேங்க, கடலை பறித்துலாம் மிஷின் வந்துருச்சுங்க. நம்மளாம் கஷ்டப்பட்டு கையில் பறித்து கையில் கொப்பளம் போகிற அளவுக்கு வேலை பார்த்துட்டு இருப்போம். இனி அதுக்கெல்லாம் வேலையாக இருக்காது போல். இந்த மாதிரி மிஷினை வச்சு எவ்வளோ சூப்பராக வந்து பறிச்சுட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்ல.
நீங்கள் பாருங்கள், விவசாயத்தில் எந்த அளவுக்கு டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டே வருதுன்ட்டு ரிமோட் கண்ட்ரோல் மூலமாகவே ஆப்ரேட் பண்ணி எவ்வளோ பிரமாதமாக இந்த பவர் டில்லரை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக நிலத்தை உழுதுகிட்டே போகிறாங்கன்ட்டு வேறு லெவலில் இருக்குல்லங்க. நம்ம ஊரில் நாற்று நட எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக இந்த பேப்பர் பான் டிரான்ஸ்பிளான்ட் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாக நடவு பண்ணிட்டே போகிறாங்கன்ட்டு வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த மிஷின்.
நீங்கள் பாருங்களாங்க, இவங்க கம்பு எவ்வளோ சூப்பராக அறுவடை பண்ணுறாங்கன்ட்டு டிராக்டர்லேயே ஒரு பலகை மாதிரி வச்சு கட்டிட்டு அது மேலே உட்காந்துக்கிறாங்க. அப்புறம் பாருங்கள், டிராக்டர் ரிவர்ஸ் போக போக எவ்வளோ சூப்பராக கம்பை கட் பண்ணி உள்ளே கலெக்ட் பண்ணுறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்ல. நம்மளாம் செடி நடவு பண்ணோம்னா மண்ணில் குழி எடுத்து செடி வச்சுட்டு அப்புறம் மண்ணை நினச்சிட்டு இருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக அதுதான் தனியாக மிஷின் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த மிஷின் மூலமாகவே எவ்வளோ சூப்பராக குழி எடுத்து செடி நடவு பண்ணி மறுபடியும் மண்ணை அணைக்கிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க. வயலில் தண்ணி பாய்ச்சறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஓசை தண்ணி பாய்ச்சினதுக்கப்புறம் மடக்கி வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சரியாகவே மடக்க முடியாது, அங்கங்கே சுருண்டு சுருண்டு போயிடும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு ரோலரை மட்டும் வாங்கிட்டு நம்ம அதில் ஓசை வச்சு சுற்றுறது மூலமாக நம்ம சுலபமாக மடித்து வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குல்லங்க.
மல்ச்சிங் ஷீட்டில் செடிகள் நடுறதுக்கு தேவையான குழிகள் எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. நம்ம நார்மலாக போட்டே வந்தால் அந்த அளவுக்கு கரெக்டாக வராது. அந்த மிஷினை பயன்படுத்தி போடும்போது பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக அக்யூரேட்டாக போட்டே வராங்க. வேறு லெவலில் இருக்குல்ல.
நீங்கள் பாருங்கள், மரங்களுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. இந்த மாதிரி நம்ம தண்ணி பாய்ச்சும் போது நம்ம ஒவ்வொரு மரத்துக்கும் தனித்தனியாக வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருக்க வேலையே இல்லை. ஒரு இடத்துல தண்ணி திறந்து விட்டால் போதும், எல்லா மரங்களுக்கும் சுலபமாக போயிட்டே இருக்க மாதிரி எவ்வளோ சூப்பராக வட்டப்பாத்தி எடுத்து எப்படி ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்தை லிங்க் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. நம்மளாம் உரம் போடுறதுக்கு உரத்தை ஒரு வலையில கொட்டி கையில் சுமந்துட்டு போய் கஷ்டப்பட்டு போட்டுட்டு இருப்போங்க. இனி அதுக்கெல்லாம் வேலையே இருக்காது போல். எவ்வளோ பிரமாதமாக ஒரு உரப்பையை கட் பண்ணி அது ஒரு ஹேண்ட்பேக் மாதிரி மாட்டிட்டு அதிலே பாருங்கள் பக்கெட் வச்சுட்டு எவ்வளோ சுலபமாக உரத்தை போட்டே போகிறாங்கன்னு சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா.
அட இங்கே பாருங்க, நம்மளாம் வந்து நெல்லை காய வைக்கணும்னா காலை வச்சு தவிட்டு இருப்போங்க. ஆனால் இவர் பாருங்களேன், மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதம் படல் அடிக்கிற மாதிரி நெல்லை வந்து புரட்டி போட்டு எவ்வளோ சூப்பராக காய வச்சுட்டே போகிறாருன்னு வேற லெவலில் இருக்குல்ல.
இங்கே பாருங்க, தக்காளி பறிக்கிறதுலாம் மிஷினை கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம ஊர்லாம் கையில் தான் பறிச்சுட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களேன், அந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக செடிகள் தக்காளி பறிக்கிறது மட்டும் இல்லாமல் எவ்வளோ அழகாக பறிச்ச தக்காளி ஒரு வண்டி இன்னொரு வண்டிக்கு எவ்வளோ அழகாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குது பாருங்க.
விவசாயிகள்லாம் கொடி வகை பயிர்களை விவசாயம் பண்ணும்போது பந்தல் போடுவாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஏ ஷேப்பில் பந்தல் போட்டோம்னா நம்ம உள்ளே போயிட்டு காய்கறிலாம் பறிச்சுட்டு வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சூப்பராக இருக்குல்லங்க இந்த பந்தல் டிசைன். ஆனால் இங்கே பாருங்களேங்க, இவர் எவ்வளோ பிரமாதமாக ஒரு ஸ்ப்ரே மிஷின் வச்சுன்னு ஒரு பக்கத்தை அடிச்சுட்டு போயிருந்தா ரொம்ப நேரம் ஆகும். எவ்வளோ பிரமாதமாக ரெண்டு ஸ்ப்ரே மிஷினை மாட்டிக்கிட்டு ஒரே டைம் ரெண்டு பக்கத்து மருந்து அடிச்சுட்டே வராருன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க இந்த ஐடியா.
பாருங்க, நம்ம ஊர்லாம் பவர் ஸ்ப்ரேயரை கொண்டு போயிட்டு இல்லை பேட்டரி மிஷினை கொண்டு போயிட்டு மருந்து அடிச்சிட்டு இருப்போம். ஒரு டைமில் ஒரு ரூபா தான் அடிச்சிட்டு இருக்க முடியும். ஆனால் இங்கே பாருங்களேன், இவங்க ரெண்டு பேர் வந்து ஒரு பெரிய நாசில் பிடிச்சிட்டு எவ்வளோ அழகாக வந்து ஒரே டைமில் எவ்வளோ தூரத்தை கவர் பண்ணி மருந்து அடிச்சுட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க.
வெளிநாட்டுலாம் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக நெல் அடிக்கிற மிஷினை எவ்வளோ சூப்பராக வயல்லே கொண்டு போயிட்டு அங்கேயே அறுப்பறுத்து அங்கேயே வந்து நெல் அடித்து தனியாக நெல்லை பிரிக்கிறாங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க இந்த மிஷின். நீங்கள் பாருங்கள், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மண்வெட்டியில் ஒரு மண்வெட்டி தாங்க இருக்கும். ஆனால் இவர் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக ஒரு கைப்பிடி இருக்க மாதிரி ரெண்டு மண்வெட்டி ரெடி பண்ணியிருக்காங்கன்ட்டு. இது மூலமாக ஒரே டைமில் வந்து ரெண்டு பக்கத்துக்கு வந்து மண்ணை வெட்டிக்கலாம். சூப்பராக இருக்குல்லங்க. இந்த மிஷினோட பேர் பேட்டரி ஆப்ரேட்டட் பவர் டில்லருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக வேகமாக நிலத்தை உழுதுகிட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். இனி டிராக்டர்லாம் நம்ம எதிர்பார்த்துருக்கிற வேலையே இல்லை. இதுமாதிரி ஒன்று வாங்கிட்டா போதும், நம்மளே மேனுவலாக உழுதுக்கலாம். சூப்பராக இருக்குல்லங்க. அடடா, ஒரு மரத்தையே வேரோட பிடுங்குற மாதிரிலாம் மிஷின் கண்டுபிடிச்சிட்டாங்க பாருங்களேன். இது மூலமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம மரத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வேறு இடத்துல நடவு பண்ணிக்கலாம் போல். சூப்பராக இருக்குல்லங்க இந்த மிஷின். அடடா, செடிகள் நடவு பண்ணுறதுக்குலாம் வேறு லெவலாக மிஷின் வந்துருச்சுங்க. நம்ம ஊர்லாம் நின்னபடி குனிஞ்சபடி கஷ்டப்பட்டு நடவு பண்ணிட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக நாலு பேர் உட்காந்தபடியே இந்த மிஷினில் செடிகள் எடுத்து வைக்கிறது மூலமாக எவ்வளோ சூப்பராக நடவு பண்ணிட்டே வராங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த டெக்னாலஜி. அட இங்கே பாருங்கள், இவர் எவ்வளோ பிரமாதமாக மினி டிராக்டரில் உட்காந்தபடி எவ்வளோ அழகாக களைகள்லாம் மடக்கி விட்டு எவ்வளோ சூப்பராக களைக்கொல்லி மருந்து அடிச்சுட்டே வர்றாருன்ட்டு. வேறு லெவல் ஐடியாங்க இது. மிஷினோட பேர் சிங்கிள் ரோ கார்ன் ஹார்வெஸ்டருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதம் மக்காச்சோள செடியிலேருந்து மக்காச்சோளத்தை மட்டும் தனியாக ஹார்வெஸ்ட் பண்ணி கலெக்ட் பண்ணுறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த மிஷின். ஏங்கப்பா, உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணுறதுக்கு செம்மையான ஒரு மிஷினுங்க. இதை பயன்படுத்தி உருளைக்கிழங்கு இருக்க மேலே இருக்கிற கொடியெல்லாம் கட் பண்ணி விட்டு எவ்வளோ சூப்பராக உருளைக்கிழங்கு மட்டும் தனியாக அறுவடை பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க அந்த மிஷின். பாருங்க, நம்மளாம் வாயத்தார கட் பண்ணி தலையில் சுமந்துட்டு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போயிட்டு இருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், ஒவ்வொன்றா தூக்கிட்டு போனால் நேரம் ஆகும். எவ்வளோ சூப்பராக ஒரு டிராக்டர்லேயே ஒரு ரயில் வண்டி மாதிரி ரெடி பண்ணி எவ்வளோ சூப்பராக வந்து மொத்தமாக கொண்டுட்டு போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க அந்த ஐடியா. நீங்கள் பாருங்கள், வேறு லெவலான ஐடியாங்க. கிராஸ் கட்டர் மிஷினில் அடிப்பக்கத்தில் இருக்கக்கூடிய பிளேடை மட்டும் மாற்றிட்டு அதுக்கு மேலே வேறு பிளேடை போட்டு எவ்வளோ சூப்பராக களைகளை ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்ல.
காய வச்ச நெல், மக்காச்சோளம், கல்லெல்லாம் நம்ம தனியாக வந்து மூட்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போங்க. இன்னொரு ஆள் இருந்தால் தான் ஒருத்தர் பிடிக்கிறதுக்கு நம்ம அள்ளி போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இனி அதுக்கெல்லாம் வேலையாக இருக்காது போல். எவ்வளோ சூப்பராக பக்கெட் அடிப்பக்கத்தை கட் பண்ணிவிட்டு அதிலே பையில வந்து அட்டாச் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், நம்ம பிடிக்க வேண்டிய வேலையே இல்லை, நம்மளே சுலபமாக எடுத்து கொட்டி ஃபுல் பண்ணிக்கலாம் போல. சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. பக்கத்து பக்கத்தில் இருக்கிற ரெண்டு விவசாயிகளுக்கு அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறதே இந்த வரப்பு தாங்க. இந்த வரப்பு வந்து இந்த மாதிரி செங்கலை வச்சு போட்டோம்னா நம்ம வந்து வரப்பு வந்து வெட்டும்போது கூட எக்ஸ்ட்ரா சேர்த்து வெட்ட முடியாது. நமக்கு அந்த வரப்பு வெட்டுற சண்டையே வராது. எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். நம்ம நடந்து போகும்போது வழுக்கிற பிரச்சனையாக இருக்காது. வேற லெவலில் இருக்குல்ல.